நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 18/5/2024, அதாவது மே மாதம் 18ஆம் நாள் 2024ஆம் ஆண்டில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 2:30 மணி ஆகிறது. முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே நிலப்பகுதிகளுக்கு மேலே மத்திய அடுக்கில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது கிழக்கு நோக்கி நகரத் தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. நேற்றைய தினம் மேற்கு மாவட்டங்களின் சில இடங்களில் மிக கனத்த மழையானது பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக குன்னூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் அதே போல் பில்லூர் அணை சுற்று வட்டார பகுதி, இது மேட்டுப்பாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 170 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. குன்னூரில் 1 மில்லிமீட்டர் அதிகம், 171 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். சென்டிமீட்டரில் பார்த்தோம்னாக்கா இரண்டுமே 17 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிற மாதிரியே நம்ம சொல்லிடலாம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் சில இடங்களில் பரவலாக மழையானது பதிவாகி இருக்கிறது, குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில். ஸோ கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனத்த மழையானது பதிவாக காத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். தென்காசி மாவட்ட பகுதிகளில் நிச்சயமாக கனமழைக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. இது தொடர்பாக நான் 2-3 நாட்களுக்கு முன்பாகவே ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தேன். 18ஆம் தேதி முதல் நீங்கள் வந்து கணக்கு வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாளை நம்ம எக்ஸ்டெண்டும் பண்ணலாம். அதாவது 18ஆம் தேதி தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? இன்றைக்கு அந்த சுழற்சி மேற்கு நோக்கி, சாரி கிழக்கு நோக்கி நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களில் மேற்கு திசை காற்றின் வீரியமானது அதிகரிக்கும். அதன் பிறகு சில இடங்களில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். மேலும் அந்த சுழற்சியானது நகரும் பொழுது கடல் பகுதிகளை அடைந்த பிறகும் கூட உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மட்டுமல்லாது வடகடலோர மாவட்டங்களில் நாளை முதல் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், புதுச்சேரி மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், காரைக்கால் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், டெல்டாவின் கடலோர பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் நாளைக்கு மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் டெல்டாவிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. திருச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்பொழுது எப்படியும் நான் அந்த காணொலியை பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்தில், அதாவது குரல் பதிவாக பதிவு செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த செயற்கைக்கோள் காணொலியையும் நீங்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க. ஏன் அதில் என்னால் இப்போ ரவுண்ட்லாம் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஏன்னா நான் இப்போ வந்து குரல் பதிவாக பதிவு பண்ணி அந்த செயற்கைக்கோள் காணொலியுடன் இணைத்து தான் நான் வந்து பதிவேற்றம் செய்திருக்கிறேன். நேரடியாக அப்படியே பதிவு செய்ய முடியல, ஏன்னாக்கா இணைய சேவையில் தடை ஏற்பட்டுள்ளது எங்களது பகுதியில். ஸோ அதனால் என்னால் வந்து ஃபைபர் நெட் யூஸ் பண்ணி இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. ஸோ மொபைல் டேட்டாவில் தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் மழை அளவுகள் பட்டியலையும் நல்ல லென்த்தாக சொல்ல முடியாது. ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாத அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை இப்போ நான் பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க காணொலிக்குள்ளாக
போய்விடலாம். அடுத்த 24 மணி நேரத்தில் சுழற்சியானது நகர இருப்பதன் காரணமாக நிச்சயமாக மேற்கு மாவட்டங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகம். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். தற்பொழுதே பார்த்திங்கனாக்கா உட்பகுதிகளில் அங்கங்கே மழை மேகங்களானது திரள தொடங்கிவிட்டது. மேற்கு மாவட்டங்களில் மட்டும் மழை பதிவாகாதுங்க, உட்பகுதிகளிலும் மழையானது சேர்த்து தான் பதிவாகும். ஸோ அந்த இடங்களில் மட்டும் கிடையாது. ஏன்னா அது நகரும் பொழுது அது காற்றின் திசையில் எந்த மாதிரியான மாறுதல்களை ஏற்படுத்துதோ அதற்கேற்ப மழை வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மதுரை மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இப்போ கூட பார்த்திங்கனாக்கா இந்த ரேடார் படங்களில் கமுதிக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் அருப்புக்கோட்டை கோவில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயலுகிறது. விருதுநகர் மற்றும் கோவில்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், எட்டயபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், எட்டயபுரம் மற்றும் விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், எட்டயபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில், விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கழுகுமலை கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. தென்காசி மாவட்டத்திலும் ஆலங்குளம் தென்காசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பூவார்சத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலான மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அந்த மழை மேகங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் உக்கிரமடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இவை போக சிவகங்கை மாதிரியான மாவட்டத்தில் மழை மேகங்களை பார்க்க இயலுகிறது. மானாமதுரை பரமக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி வருகிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா கமுதி அருகில் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. அதாவது தெற்கு ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலும் மழை மேகங்கள் சில இடங்களில் பரவலாக தென்பட்டதை காண இயன்றது. இவை தவிர்த்து பொள்ளாச்சிக்கு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பொள்ளாச்சிக்கு மிக நெருக்கத்தில் பருத்தியார் மாதிரியான பகுதிகளில், அதே போல் திருமூர்த்தி அணை மற்றும் அதனுடைய நீர்பிடிப்பு பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. எரிசானாம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை போக நாம் பார்த்தோமேனால் சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், குறிப்பாக சேலம் மாநகரின் வடக்கு பகுதிகள் மற்றும் சேலம் ஏற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் பார்த்திங்கனாக்கா ஓமலூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக பார்த்திங்கனாக்கா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூட திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி இடையில் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. தற்பொழுது பார்த்திங்கனாக்கா பர்கூர் அருகில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஸோ இது வந்து ரேடார் படத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாறுதல்களை அடிப்படையாக கொண்டு நம்மளால் இப்பொழுது மழை பதிவாகி கொண்டிருக்கும். அதாவது இந்த காணொலியை நான் பதிவு செய்யக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு 2:30 மணி வாக்கில், 2:15 மணி வாக்கில் அந்த மழை வாய்ப்புகள், அதாவது மழையெல்லாம் பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ இதன் பிறகு எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க தொடங்கலாம்.
இதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நமக்கு நிச்சயமாக மதுரை மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் மழையை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதியில் கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீர்னு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திண்டுக்கல் நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. நேற்றே பார்த்தீங்கன்னாக்கா உசிலம்பட்டியில் கூட 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருந்தது. இன்றும் பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில், சின்னாலம்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், வத்தலகுண்டு சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாம்பட்டி சுற்று வட்டார பகுதியில், நிலக்கோட்டையில் கூட மழையானது பதிவாகும். நிலக்கோட்டை வத்தலகுண்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பண்ணைக்காடு மற்றும் தேவதானப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், பெரிய குளத்தில் கூட மழை வந்து பதிவாகலாம். தேனி சுற்று வட்டார பகுதிகள், தேனி பெரிய குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஜக்கம்பட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழுமலை மாதிரியான பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இது வந்து மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி. ரண்டைக்குளம், மகாராஜபுரம் சுற்று வட்டார பகுதிகள், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் சுற்று வட்டார பகுதிகள், ஆலங்குளம், வளையப்பட்டி, திருவேங்கடம் மாதிரியான பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கழுகுமலை மாதிரியான பகுதிகளிலும் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தேவர்குளம், கழுகுமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுதே பார்த்திங்கனாக்கா நம்ம எட்டயபுரம், விளாத்திக்குளம் இடையில் மழை மையங்கள் பதிவாகி வருவதை நம்மளால் உறுதி செய்ய இயல்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோம் ஆனால் இதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நமக்கு திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். அதே போல் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பெங்களூர் மாநகரினுடைய தெற்கு புறநகர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகள், ஓசூரை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஸோ ஓசூர், பெங்களூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், எலக்ட்ரானிக் சிட்டி சுற்று வட்டார பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளே இருக்குது. ஸோ இது வந்து தொடக்கம் தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி மேலும் நகர நகர பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை வந்து சில இடங்களில் தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. தருமபுரி மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள் தவிர்க்க முடியாதவை. திண்டுக்கல் திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலையிலும் பல இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருச்சி மாநகரில் மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் நம்முடைய திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கடந்த 24 மணி நேரத்திலும் திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. காரமடை, திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில், கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை போக கரூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். கரூர், அரவக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வெள்ளக்கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், ஈரோடு வெள்ளக்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், வேடன்சந்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், மணப்பாறை முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருச்சி கீரனூர் புதுக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள் உட்பட புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், மேலூர் சுற்று வட்டார பகுதிகளில். ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆல்ரெடி நம்மளால் மழை மையங்களை பார்க்க முடிகிறது. அந்த சுழற்சி மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது நிச்சயமாக ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலும் மீண்டும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ராமநாதபுரம் நகர பகுதிகளில் திடீர்னு மழை பதிவானாலும் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருவாரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. தஞ்சை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட தஞ்சை திருச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள் உட்பட தஞ்சாவூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. தஞ்சை மாநகரிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பெரம்பலூர், சின்ன சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா சுழற்சி வந்து கடல் பகுதிகளை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாளைய தினம்லாம் பார்த்திங்கனாக்கா கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். மேபி அது கொஞ்சம் இயர்லியராக நடந்ததுனாக்கா இன்றைக்கி நள்ளிரவு அதிகாலை நேரத்திலேயே கடலோர பகுதிகளில், குறிப்பாக டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். It depends, அது அந்த சூழல்களை பொறுத்தது. எது எப்படியோ அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களையும் நம்மால் தவிர்த்து விடவே இயலாது இதே போன்ற காலகட்டத்தில். அதன் பிறகு சுழற்சி வந்து கடல் பகுதிகளை அடைந்து அதனுடைய தாக்கத்தினால நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசை காற்று மிக சிறப்பாக ஊடுருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சென்னை கோடியக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம். புதுச்சேரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட, கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள் உட்பட, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். வேலூர் மாவட்டத்தில் நாளைக்கெல்லாம் மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழை வந்து தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கட்டத்தில் டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களில் சுழற்சி நிலை கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம். அப்போ என்ன மாதிரியான சூழல்கள் நிலவும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ 20ஆம் தேதி வாக்கில் கூட நம்ம காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாதிரியான மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு புதுச்சேரி மாதிரியான மாவட்டத்திலும் 20ஆம் தேதிக்கு நம்ம வந்து மழை வந்து எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதன் பிறகு அந்த சுழற்சி மெல்ல மெல்ல நம்மை விட்டு விலகி செல்லும். அந்த சுழற்சி 24ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்திற்கு சிறப்பான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். அதன் பிறகு அந்த சுழற்சி விலகி சென்றது, அதோடைய இம்பேக்ட் ரொம்ப குறையும் பொழுது பார்த்திங்கனாக்கா கடலோர பகுதிகளில் வெப்பநிலை வந்து மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்கும். அது வந்து 25ஆம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் வெப்பநிலையானது கூட தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உட்பகுதிகளிலும் வெப்பநிலையானது அதிகரிக்கலாம். அதே சமயம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ நான் சொல்ல வர்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சிட்ருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது
உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.